தயவு செய்து வாடிவாசல்ட்ட மாட்டு பின்னாடி 5 பேர் தான். காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வண்டியில வரும்பொழுது 5 நபர் மட்டும்தான், 5 நபர்கள் மட்டுமே.
வீரமுத்தரையர் முன்னேற்ற கழக செயலாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
டாடா ஏசி வெளியிடுங்கண்ணே, டாடா ஏசி வெளியிடுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை.
அந்த காளையினை கட்டி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மதுரை மாவட்டம் பள்ளப்பட்டி காவல்துறை வினோத் சார்பாக அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் செல்வ விநாயகர் பழைய இரும்பு கடை உரிமையாளர் கே புகழேந்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ரகுநாதபட்டியிலே காலையும் வீரர்களும் சிலு சிலுக்கின்றன. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சூர் நாடு தேழு அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கரிசல்குளம் தீபக் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சூர் நாடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுபான்மை பிரிவு ஒன்றிய துணைத் தலைவர் ரெகுநாதப்பட்டி கிளை செயலாளர் பி முகமது அனிபா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேளி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று காளையா காளையர்களா?
காளையா மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு தேளி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி.